ஹாய், இன்னைக்கு எஸ்டர்டே மாதிரி வேர்பை வச்சு சில எக்ஸசைஸ் பார்க்க போகிறோம். ஹெல்பிங் வேர்பை வச்சும் சில எக்ஸசைஸ் பார்க்கலாம். ஓகேவா? He dash football very well. அவன் ஃபுட்பால் நல்லா விளையாடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே ப்ராக்கெட்டில் ப்ளே அப்படின்னு இருக்கு. அப்போ இது ஒரு ப்ரெசன்ட் டென்ஸ், ப்ரெசன்ட்ல சொல்கிறாங்க. ஹீ அப்படின்னு வந்திருக்கனால he, she, it இதெல்லாம் வந்தால் வேர்போட எப்போவுமே எஸ் இருக்கும். So he plays football very well. Deepu is dash to Delhi. ப்ராக்கெட்ல ட்ராவல் அப்படின்னு இருக்கு. இங்க நம்ம பார்க்கறது வேர்டு என்னன்னா இஸ் அப்படிங்கிற வேர்டு வந்துருச்சு. நம்ம இஸ்ங்கிற வேர்டை எங்க யூஸ் பண்ணுவோம்? ப்ரெசன்ட் கண்டினியூஸ்ல யூஸ் பண்ணலாமா? Deepu is travelling to Delhi. Deepu வந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கா டெல்லிக்கு அப்படின்னு meaning. So Deepu is travelling. இங்கே ட்ராவல் அப்படின்றது ட்ராவலிங். ஏன்னா இங்கே இஸ் ஏற்கனவே இருக்கனால நம்ம ட்ராவலிங் ப்ரெசன்ட் கண்டினியூஸ்ல எழுதிடலாம். Keerthi dash like a peacock. ப்ராக்கெட்ல டான்ஸ் டான்ஸ் அப்படின்னு இருக்கு. கீர்த்தி மயில் போல ஆடுகிறாள், அதுதான் இதோட மீனிங். டான்ஸ் அப்படின்னு இருக்கு, ப்ரெசன்ட், அதனால இது டான்சஸ். கீர்த்திங்கிறது girl. So he, she, it வந்தா எஸ் சேர்க்கணும், டான்சஸ். சப்போஸ் இங்க கீர்த்தி இஸ் அப்படிங்கிற வேர்டு வந்துருந்துச்சுன்னா நம்ம இங்க ப்ரெசன்ட் கண்டினியூஸ்ல Keerthi is dancing like a peacock அப்படின்னு போடலாம். இங்க இஸ் வரல, ஸோ இது present tense dances. I am dash cricket match. ப்ராக்கெட்ல வாட்ச் அப்படின்னு இருக்கு. ஆம் அப்படிங்கிற வேர்டு வந்துருச்சு. நம்ம ஆம்ங்கிற வேர்டு எங்கே யூஸ் பண்ணுவோம்? ப்ரெசன்ட்ல கண்டினியூஸ்ல ஐ வந்தா ஆம் யூஸ் பண்ணுவோம். I am dash cricket match. ப்ராக்கெட்ல வாட்ச் அப்படின்னு இருக்கு. ஆம்ங்கிற வேர்டு வந்திருக்கு. இதை பார்த்தாலே நம்மளுக்கு ப்ரெசன்ட் அப்படிங்கிறது மைண்ட்ல வந்துடணும். ப்ரெசன்ட்ல என்னென்ன யூஸ் பண்ணுவோம்? ஆம், is, R இதெல்லாம் ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல யூஸ் பண்றது. ப்ரெசன்ட் டென்ஸ்ல நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல தான் ஆம், is, R இதெல்லாம் யூஸ் பண்ணுவோம். இங்க ஐ வந்திருக்கனால ஆம் யூஸ் பண்ணியிருக்கோம். He, she, it இதெல்லாம் வந்தா is use பண்ணுவோம். They, you இதெல்லாம் வந்தா ஆர் யூஸ் பண்ணிக்கிருவோம். இங்க வந்து ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. வாட்ச் அப்படின்னு இருந்தா கண்டினியூஸ்ல வாட்சிங்.
I am வாட்சிங் கிரிக்கெட் மேட்ச். நான் கிரிக்கெட் மேட்ச் பார்த்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. Zara dash TV for the past 4 hours. பிராக்கெட்ல watch அப்படின்னு இருக்கு. இங்க நம்ம என்ன நோட் பண்ணணும்? பாஸ்ட் 4 ஹவர்ஸ் அப்படிங்கிற வேர்டு. அப்போனா கடந்த 4 மணி நேரமா ஜாரா டிவி பார்த்து கொண்டிருக்கிறாள் அப்படின்னு தான் சொல்ல வராங்க. அப்போ பாஸ்ட்ல நடந்த ஒரு ஆக்ஷன் ப்ரெசன்ட்லையும் கண்டினியூவா நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ் தானே. ஸோ இங்க ஜாரா அப்படிங்கிற கேர்ள் நேம் வந்திருக்கனால நம்ம ஹேஸ் பீன் அதோட வேர்போட ஐஎன்ஜி சேர்க்கணும். அப்போ வாட்சிங் அப்படின்னு மாறிடும். Has been வாட்சிங். I dash the door and left the office. பிராக்கெட்ல lock அப்படின்னு இருக்கு. இங்க நம்ம நோட் பண்ண வேண்டிய வேர்டு என்ன? நோட் பண்ண வேண்டிய வேர்டு லெஃப்ட் the office. நான் ஆபீஸ்ல இருந்து வந்துட்டேன் அப்படின்னு அர்த்தமா? அப்போ இது ஒரு பாஸ்ட் ஆக்ஷன். ஸோ இது பாஸ்ட் டென்ஸ் தான். நான் டோரை க்ளோஸ் பண்ணிட்டு அங்கிருந்து ஆபீஸ்ல வந்துட்டேன் அப்படின்னு தான் மீனிங். சரியா? அப்போ லாக் அப்படின்னு இருக்கு. அப்போ பாஸ்ட் ஃபார்ம் லாக்டு. ஏன்னா லெஃப்ட் the ஆஃபீஸுங்கிற வேர்டை வச்சு நம்ம பாஸ்ட்னு கண்டுபிடிச்சாச்சு. I dash my keys under the mat. பிராக்கெட்ல find அப்படின்னு இருக்கு. இதுல நம்ம நோட் பண்ண வேண்டியது அண்டர் the mat. ஏன்னா மேட்டுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஃபைண்ட் அப்படின்னா கண்டுபிடிக்கிறது. இங்க அண்டர் the மேட்டுங்கிற வேர்டு சென்டென்ஸை வச்சே நம்ம ஓரளவு கெஸ் பண்ண முடியும் இது கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு. ஏன்னா கண்டுபிடிச்ச பிறகு தானே நமக்கு தெரியும் மேட்டுக்கு கீழே இருக்கு அப்படின்னு. ஸோ I found, ஃபைண்டோட past form found. I found my keys under the mat. நான் என்னோட கீயை மேட்டு கீழே இருந்து கண்டுபிடிச்சிட்டேன். இங்க am, is, are, have, has, had இதெல்லாம் எங்க யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்க்க போறோம். I dash feeling very sleepy. எனக்கு ஸ்லீப்பியா இருக்கு, தூக்கமா வருது அப்படின்னு சொல்றாங்க. ஐ வந்தாலே கண்ணை மூடிட்டு ஆம் போட்டுருங்க. ஐ வந்தாலே ஆம் தான் வரும். We dash best friends. விங்கிறது plural, ஃப்ரெண்ட்ஸுங்கிறதும் plural. So இங்க இஸ் வருமா ஆர் வருமா? Are. We are best friends. Benny dash a meeting yesterday. இங்க நம்ம பார்க்க வேண்டியது எஸ்டர்டே அப்படிங்கிற வேர்ட் நேத்து, அப்போனா இது பாஸ்ட். ஸோ இங்க have, has, had மூணுல ஏதாவது தான் வரும். ஏன்னா மீட்டிங் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இங்க எஸ்டர்டேன்னு வேர்டு வந்திருக்கனால ஹாவோ ஹேஸோ வராது, had. Benny had a meeting yesterday. நேத்து அவனுக்கு ஒரு மீட்டிங் இருந்தது. ஏன்னா எஸ்டர்டே, இந்த எஸ்டர்டேங்கிற வேர்டு இல்லை அப்படின்னா பென்னி have a meeting, அதோட கரெக்ட். எஸ்டர்டேங்கிற வேர்டு வந்திருக்கனால நம்ம ஹேட் போடுறோம். இந்த வேர்டு இல்லை அப்படின்னா பென்னி have a meeting, பென்னிக்கு ஒரு மீட்டிங் இருக்கு. Do you want to dash an ice cream? நீங்க ஐஸ்கிரீம் சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இங்க நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா ஹாவோ ஹேஸோ ஹேடோ இங்க வரும். ஆனா இங்க சப்ஜெக்ட் பாருங்க, you. You வந்தா நம்ம என்ன போடணும்? ஹாவ் தான் போடணும். I have, you have, we have, they have. He she it வந்தா மட்டும்தான் ஹேஸ் யூஸ் பண்ணுவோம். ஸோ இங்க யூ இருக்கனால இங்க have. Do you want to have an ice cream? The lion dash big mane. Mane அப்படின்னா மேனி, அதாவது மேனின்னு சொல்லுவாங்க, முகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய மேனியை கொண்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. The lion have வருமா, ஹேஸ் வருமா, ஹேட் வருமா? இங்க த லயன் அப்படிங்கிறது தான் சப்ஜெக்ட். த லயன் அப்படின்னா இட், அப்போ has. The lion has big mane, it has, so has தான் வரும். Gowri dash a seminar before. இங்க have has had என்ன வரும்? கௌரிங்கிற வேர்டை பார்த்தோன்னே கேர்ள் நேம், ஸோ ஹேஸ் போடக்கூடாது. இங்க இன்னொரு வேர்டு இருக்கு பாருங்க, பிஃபோர் அப்படின்னு. பிஃபோர் மீன்ஸ் முன்னாடி அப்படின்னு அர்த்தம். அப்போ இது ஒரு பாஸ்ட் அப்படியா? ஸோ ஹேட், பாஸ்ட்ல நடந்த விஷயம். Gowri had a seminar before. கௌரிக்கு முன்னாடி ஒரு செமினார் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பிஃபோர்ங்கிற வேர்டை வச்சு நம்ம ஹேட் அப்படிங்கிறத எழுதியாச்சு. பிஃபோர் இல்லைன்னா கௌரி ஹேஸ் ஏ செமினார் அப்படின்னு சொல்லலாம். அவளுக்கு ஒரு செமினார் இருக்கு. பிஃபோர்ங்கிற வேர்டு வந்தனால இங்க how Gowri had a seminar, அவளுக்கு முன்பு ஒரு செமினார் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. Radha dash a flute. ஃப்ளூட்னா புல்லாங்குழல் அப்படின்னு தெரியும். இங்க ராதா அப்படிங்கிறது girl name. So Radha has a flute. ராதாவுக்கு ராதா ஃப்ளூட் வச்சிருக்கா, அவள்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கான ஹோம்ஒர்க் have has had. இதுல வந்து I do not dash enough money. Who dash done the survey in the previous year? Am is are. இதுல Shivaji dash is a great warrior. They dash very hungry. இந்த நாலுக்கும் கமெண்ட்ல ஆன்சர் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.